அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, இந்த மழை காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பூண்டு மிளகு சாதம். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த பூண்டு மிளகு சாதம் செய்கிறதுக்கு அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடான உடனே ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சூடான உடனே அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்குங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ கடுகு பொரிஞ்சிச்சு. கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்குங்க. ரெண்டு காஞ்ச மிளகா உடச்சி சேர்த்துக்குங்க. இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. பதினஞ்சு பல் பூண்டு நான் உரித்து வச்சுருக்கேன், இப்போ அது சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா வதங்கி வர அளவுக்கு வதக்கி விட்டுக்குங்க. பூண்டு பாதி அளவு வதங்கினோடனே இது கூட முந்திரி பருப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். பதினஞ்சு முந்திரி பருப்பு வச்சுருக்கேன், இப்போ அதை சேர்த்துக்கலாம். இந்த சாதத்துக்கு முந்திரி பருப்பு சேர்க்கும் போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா வதங்கி வரட்டும். இந்த அளவுக்கு வதங்கின உடனே நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு மீடியம் சைஸு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கின உடனே ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ தக்காளி பழம் இந்த அளவுக்கு வதங்கினோடனே இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் குறைவாக மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க. கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் தனியாத்தூள், உப்பு ஒரு ஸ்பூன். இப்போ இதை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம் எண்ணெயில். இதில் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்குங்க. இந்த அளவுக்கு தெளித்தா போதும். இப்போ தெளித்து நல்லா மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்குங்க. மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் இந்த அளவுக்கு வரணும். இப்போ இதில் சாதத்தை சேர்த்து கிளறிக்கலாம். நான் ஒரு கப் அளவு பாஸ்மதி அரிசியில் சாதம் வடிச்சிருக்கேன். இதுக்கு பதிலாக நம்ம ரெகுலராக வடிக்கிற சாதத்துலேயும் செஞ்சுக்கலாம், அருமையாக இருக்கும். இப்போ சாதத்தை சேர்த்து கிளறிக்கலாம்.
இதில் ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தழை கொஞ்சம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு சாதத்தை கிளறிக்கலாம். எல்லாமே ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு கலந்து விட்டுக்குங்க. இந்த சாதம் ரெண்டு பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு மசாலாலாம் சேர்த்து நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். நல்லா சுவையான பூண்டு மிளகு சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா தாயார் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.